Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, Srirangam kovil vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு வந்து போயிருந்தேன். பார்ட் ஒன் வீடியோ வந்து ட்ராவல் vlog மாதிரி வந்து போட்டிருந்தேன். அதை பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரூம்லாம் வந்து எப்படி புக் பண்ணணும், பிஃபோராக புக் பண்ணிட்டு போகணுமா இல்லை வந்து போய் புக் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் கோவிலோட டைமிங், அதுக்கப்புறமா நம்ம எப்படி வந்து ஈஸியாக சுவாமி தரிசனம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் டீட்டெயில்டாக வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த கோவிலோட டைமிங் வந்துட்டு மற்ற கோவில் மாதிரி கிடையாது. டைமிங் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால தான் வந்துட்டு இதை தனியாக ஒரு வீடியோவாக போடணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். இங்கே பார்க்கிங்லேருந்து எல்லாமே வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம Srirangam kovil vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய travel vlog videos, saree videos, இது மாதிரி ஷாப்பிங் ஹால் வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலனாலும் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் வந்து கேட்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம ரூம் வந்து எப்படி புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்ட் ஒன் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ரூமோட டீட்டெயில்ஸும் வந்துட்டு பார்ட் ஒன் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ டைம் பார்த்தோன்னா ஒரு டூ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. நாங்கள் டைம் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து கிளம்பி போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்ததே வந்துட்டு டுவெல் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் ரூமெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ரூம் போடுறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே ரூம் புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா திருச்சி சென்ட்ரலில் தான் வந்துட்டு ரூம் புக் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து பக்கத்தில் வந்து கொஞ்சம் தூரம் தான் ஸ்ரீரங்கம் கோவில். நம்ம காரில் போனோன்னா ஈஸியாக வந்துட்டு போயிடலாம். இல்லைனா கூட நீங்கள் அங்கேருந்து லோக்கல் ஆட்டோ வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து போயிடலாம். இப்போ நான் வந்து ட்ரெஸ்லாம் பண்ணி கிளம்பியாச்சு. கோவிலுக்கு தான் வந்து போக போகிறோம். நாங்கள் இப்போ போகிற டைமிங் வந்து பார்த்தோன்னா ஒரு த்ரீ தேர்ட்டி கிட்ட வந்து டைமிங்கு. ஃபோர் ஓ கிளாக் வந்து கோவில் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த கோவிலோட டைமிங் வந்து பார்த்தோன்னா மார்னிங் ஏர்லி மார்னிங் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து திருப்பியும் மத்தியானத்துக்கு மேலே நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க போல்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இது மாதிரி டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக வந்து டைமிங் வந்து கொடுத்துட்றேன். மண்டேலேருந்து சண்டே வரைக்கும். சாட்டர்டே வந்து நாங்கள் போயிருந்தோம். இன்றைக்கான டைம் மட்டும் நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கோவிலை சுற்றி நீங்கள் எங்கே வேணுமோ கார் வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு கார் வந்து நீங்கள் அந்த ஓரமாகவே அப்படியே வந்து பார்க் பண்ணிக்கிற மாதிரி பார்க் பண்ணிவிட்டு வந்து போய்க்கலாம்.
நாங்கள் போன என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னா வடக்கு மாட வீதி என்ட்ரன்ஸில் வந்து போயிருந்தோம். அங்கே தான் வந்துட்டு தாயார் சன்னதியும் வந்து இருக்குது. தாயார் சன்னதி வழியாக நம்ம வந்துட்டு ரங்கநாதரை பார்க்குறதுக்கு போகலாம். இந்த கோபுரம் வழியாக தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் முதல் திவ்ய தேசமே இந்த கோவில் தான். ரொம்ப சிறப்பு மிக்க கோவில் இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். இது வரைக்கும் நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க, சில பேர் போயிருக்க மாட்டீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். இந்த கோவிலை வந்துட்டு பூலோகத்தோட வைகுண்டம் அப்படின்னும் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ சிறப்பு மிக்க கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் வந்து ஒரு தடவையாவது நம்மளோட கால் பட்டுருச்சுன்னா நம்ம நினச்ச காரியம்லாம் கண்டிப்பாக நடக்குன்ற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கதே பார்த்தோன்னா ரொம்ப நாள் வேண்டுதல் இருந்தது, அதை நிறைவேற்றுறதுக்காக தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து அழகான யானையும் வந்து இருக்காங்க. ஆண்டாள்னு சொல்லிட்டு இங்கே ஒரு அழகான பெண் யானையும் வந்து இருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் இருக்கிறதே வந்துட்டு ஒரு தீவு. உங்களால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதா? திருச்சியில் வந்துட்டு ஒரு தீவில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இது ஒரு ஐலாண்டு, குட்டி ஐலாண்டு தான். இந்த ஐலாண்டில் தான் வந்துட்டு இந்த ஸ்ரீரங்கம் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நாங்கள் வந்துட்டு நல்லபடியாக சாமிலாம் பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. நாங்கள் போன டைம் வந்துட்டு ஃபோர் ஓ கிளாக் வந்து போயிருந்தோம். நாங்கள் வந்து ஸ்பெஷல் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். நார்மல் டிக்கெட்டில் வந்துட்டு ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. சனிக்கிழமை வந்து நம்ம போனோம்னாலே பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். சுவாமி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே வந்துட்டு ரங்கநாதருக்கு தங்க கோபுரம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த கோபுரத்தை தான் வந்து தரிசனம் பண்ணிட்டு நான் இப்போ இந்த பக்கம் வரேன். நீங்களும் வந்து அதை பார்க்க போறீங்க, அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து கோபுரத்தை வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சன்னதியில் குட்டியாக ஒரு யானைக்குட்டி இருந்தது. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. மேக்னாக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதனால தான் மேக்னா அதில் வந்து உட்காரெல்லாம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே ஒரு கிணறும் வந்து இருந்தது. ரங்கநாதர் சன்னதிக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த கிணறு வந்து இருந்தது. இதையும் வந்து பார்த்துட்டு தரிசனம்லாம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு தங்க கோபுரம் தான் வந்து காமிக்க போகிறேன். இந்த கோவில் வந்துட்டு கிட்டத்தட்ட அறநூறு ஏக்கரில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இது வந்து இருபத்தோரு கோபுரம் வந்து அமைச்சு இந்த கோவிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப பெரிய கோவில். இது வரைக்கும் வந்துட்டு இவ்வளோ பெரிய கோவிலுக்கு நீங்கள் போனதில்ல, ஒரு தடவையாவது போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் கோவிலை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு தங்க கோபுரம் தான் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. தங்க கோபுரம் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதில் பெருமாளோட உருவமும் வந்து பதிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு ஃபீலிங் சாமி கும்பிட்டுட்டு வெளில வரும்போது. இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டும் வந்து இருக்குது. அதுலேயும் பயங்கர கூட்டமாக தான் வந்துருக்கு சாட்டர்டே டைமில். ஆனால் நீங்கள் காலையில் போய் சாமி பார்க்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஸ்ரீரங்கம் கோவிலில் இன்னும் சிறப்புமிக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ராமானுஜரோட பூத உடல் இந்த கோவில்லே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து தனியாக ஒரு சன்னதியே இருக்குது, உடையவர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராமானுஜரோட பூத உடல் வந்து இருக்கும். நம்ம நேரில் போயிட்டு வந்து பார்க்கலாம். அவர் கண்ணு நல்லா திறந்திருக்கதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சிறப்பு இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து திருப்பதி எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அதே அளவுக்கு நம்ம ரங்கநாதர் கோவிலும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயந்தான். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கோபுரத்தோட ஹைட்டு பார்த்தோன்னா இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரம் அந்த கோபுரம். அவ்வளோ பெரிய கோபுரத்தை வந்து கட்டி வச்சுருக்காங்க. நம்ம தென்னிந்தியாவிலேயே வந்து பெரிய கோபுரம் அமைஞ்சிருக்க ஒரே பெரிய கோவில் வந்துட்டு இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் தான். அங்கே வந்து இன்னும் ஸ்பெஷலாக்கக்கூடிய இந்த வெள்ளை கோபுரமும் வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நான் ஸ்ரீரங்கம் கோவிலில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சனையும் வந்து மீட் பண்ணியிருந்தேன். அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். கோலங்கள் சீரியலில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆக்ட்ரஸ் அவங்க. அவங்க கூட வந்து இன்றைக்கி நான் மீட் பண்ணி அவங்க கூட ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டேன். அதையும் இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இவங்களோட பேர் வந்துட்டு ஸ்ரீவித்யா.
இவங்க ஒரு ஆக்ட்ரஸ். இவங்க வந்து கோலங்கள் சீரியலில் வந்துட்டு தங்கச்சி கேரக்டர் வந்து பண்ணியிருந்தாங்க. இவங்களை கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய மூவிஸ்லேயும் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களை வந்துட்டு நான் சின்ன வயசில் நிறைய சீரியல்லலாம் பார்த்துருக்கேன். ஆனால் கோலங்கள் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. ரங்கனை பார்த்துட்டு வெளியில் வந்தோடனே இது மாதிரி வந்து பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக காலியாக போகிற நேரத்தில் போயிட்டு நாங்கள் வந்து வாங்கினோம். கேசரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு இந்த வெள்ளை கோபுரம் ஆப்போசிட்டில் தான் வந்து உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த கோவிலில் வந்துட்டு இந்த வெள்ளை கோபுரத்துக்குன்னு தனியாக ஒரு சிறப்பே வந்து இருக்குது. அதை பற்றி வந்து நம்ம இப்போ பேசணுன்னா வீடியோவே பத்தாது. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நிறைய வீடியோஸும் இருக்குது யூடியூப்லேயே. நீங்கள் அதில் கூட வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் வந்துட்டு நாலு மணிக்கு உள்ளே போனோம். ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் வந்து வெளியில் வந்துட்டோம். சுவாமி பார்த்துட்டு ஸ்பெஷல் டிக்கெட்டில் தான் வந்து போயிருந்தோம். நீங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்லேயும் போகலாம், ஃப்ரீ தரிசனத்துலேயும் போகலாம். ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சீக்கிரமாக வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்பலாம் சொல்ல மாட்டேன். நூறுரூபா டிக்கெட் போகிறத விட ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போகிற மாதிரி வந்து இருக்கும். சுவாமிலாம் பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. இப்போ பிரசாதம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஃபைவ் தேர்ட்டி கிட்ட டைம் ஆயிடுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே போயிட்டு நம்ம திருப்பியும் வந்து தாயாரம்மனை சேவிச்சுட்டு கோவில்லேருந்து வெளியில் கிளம்ப வேண்டியதான். ஏன்னா ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஆறு நாற்பத்தஞ்சுக்கு ஓப்பன் பண்ணி அதோட ஒன்பது மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு நாலு தடவை வந்துட்டு கோவில் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஒரே டைமிங் தான். சாட்டர்டேயில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஓப்பன் பண்ணியிருக்க மாதிரி ஆஃப்டர்நூனில் எனக்கு தெரியுது. அது நீங்கள் அங்கே போயிட்டு கூட விசாரிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு சில நாளில் வந்துட்டு ஏதாவது உற்சவம் அது மாதிரிலாம் இருந்தால் ஸ்பெஷல் டைமிங்கில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க போல்.
இந்த கோவிலில் வந்துட்டு ஆயிரம் கால் மண்டபமும் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் கோபுர தரிசனம் ஒரே இடத்துல இருபத்தோரு கோபுரத்தையும் நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கோவிலோட மேலே வந்து போயிட்டு நீங்கள் இருபத்தோரு கோபுரத்தையும் தரிசனம் பண்ணலாம். ஆனால் நாங்கள் வந்து போக முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து தான் போகணும். அப்போ போகும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தாயாரம்மனை சேவிக்கிறதுக்காக இப்போ வந்து நான் போயிட்டுருக்கேன். வெள்ளை கோபுரம், அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே வந்து ஆயிரம் கால் மண்டபம் இதெல்லாம் கடந்து வந்தோன்னா இந்த சைடு வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு குளம் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து வந்துட்டு இப்போ நம்ம தாயார் சன்னதிக்கு வந்து போக போகிறோம். ஏன்னா காரும் வந்துட்டு தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் வெளியில தான் விட்டுருக்கோம். இந்த பக்கமாக நாங்கள் வரும்போது யானையும் வந்து வந்துட்டா. கோவிலில் வந்துட்டு யானையை வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெடுபிடியாக இருந்தது. ஏதோ ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்திருந்தா அதை வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் நான். இந்த கோவிலோட யானையை பார்த்தோம்னா அவளோட பேர் வந்துட்டு ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்தது ஆண்டாள் தானான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திருச்சி மக்களாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆண்டாள்லாம் பார்த்துட்டு இப்போ இங்கே வந்து தாயார் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி அழகாக இலையை விரித்து அதில் ஏகப்பட்ட பூ வந்து வச்சுருந்தாங்க. அழகழகாக கட்டி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அப்படியே ரொம்ப மனசே வந்து சாந்தி அடைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அம்மனுக்கு தேவையான பூவெல்லாம் வாங்கிட்டு இப்போ நாங்களும் உள்ளே போய் தரிசனம்லாம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. தாயார் சன்னதி வந்துட்டு க்ளோஸ் பண்ணுற டைம்னால ரொம்ப வந்து கூட்டமாக தான் இருந்துச்சு. கூட்டத்தில் போயிட்டு நாங்களும் எப்படியோ ஒரு வழியாக தாயாரம்மனை பார்த்துட்டு வந்தாச்சு. வெளியில் வந்தால் இந்த கோபுரம்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு நைட் டைமில் பார்க்குறதுக்கு. கோபுர தரிசனம் பண்ணுறதுக்குனே வெறும் ஐம்பது ரூபாய் டிக்கெட்டில் வந்து நீங்கள் கோபுர தரிசனம் ஃபுல்லாக வந்து பண்ணலாம். அதுக்குன்னு தனியாக ஒரு ஏரியாவில் மேலே வந்து உங்களுக்கு அனுப்புகிறாங்க. மேலே போய் பார்த்தா ஃபுல்லாக எல்லா கோபுரமும் தெரியுது கோவிலோட மாடி மேலே. இந்த தடவை வந்துட்டு எங்களால் போக முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக போனால் அதை வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிட்ருக்கேன். அடுத்ததாக வரப்போகிற விலாகில் வந்துட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய திருவானைக்காவல் கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் போக போகிறோம். அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ரீரங்கமில் வந்துட்டு ரூம் புக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கோவிலை சுற்றி ரூம் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் சாட்டர்டே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. நான் வீடியோவோட ஃபஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன் பார்ட் ஒன் வீடியோவில். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி ரூம் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் அந்தளவுக்கு வந்து கஷ்டப்பட்டோம் ரூம் கிடைக்காம. அதனால தான் அந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறேன். ரூம் வந்து நான் எப்படி புக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயில்டாக பார்ட் ஒன் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபுட்டு வந்து நைட்டு வந்து நான் ஸ்விக்கியில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அடையார் ஆனந்த பவனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லா கடையுமே வந்து வருது. நம்ம ஊரை விட அடையார் ஆனந்த பவனில் ரொம்ப சூப்பராக வந்து பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க திருச்சியில். அதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும்ல, அதனால தான் வந்துட்டு சொல்லியிருக்கேன்.
கடையில் தான் போயிட்டு நம்ம வந்து வாங்கி சாப்பிடணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம ரூம்க்கே வந்துட்டு ஸ்விக்கி ஜொமேட்டோலேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லா கடையிலையுமே வந்து எல்லா ஃபுட்டுமே வந்து கிடைக்குது. நான் அடையார் ஆனந்த பவன்லேருந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் வந்துட்டு நைட்டு டின்னராக சாப்பிட போகிறோம். மார்னிங் வந்துட்டு சிக்ஸ் டு செவன் தேர்ட்டி டைமுக்கு வந்து போனீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அங்கே லோக்கலில் இருக்கவங்களாம் சொன்னாங்க. நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஈவினிங் டைம் தான் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து போயிருந்தேன். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வரப்போகிற வீடியோ என்னன்னு பார்த்தோன்னா திருவானைக்காவல் கோவிலுக்கு தான் வந்து போக போகிறோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த கோவிலில் அறுபதாம் கல்யாணம் வந்து அந்த ஊர் மக்கள்லாம் அதிகமாக வந்து பண்ணுறாங்களாம். இதெல்லாம் அந்த கோவிலோட சிறப்பு. அங்கே வந்து பாதாள ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்புகேஸ்வரன் வந்து இருக்கார். அங்கே வந்து அகிலாண்டேஸ்வரி தாயாரும் வந்து இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க அந்த கோவிலுக்கு வந்து நம்ம போக போகிறோம். அடுத்ததாக வந்துட்டு இந்த கோவிலோட வீடியோ தான் வந்து இருக்க போது. இப்போ நீங்கள் பார்த்த இந்த ஸ்ரீரங்கம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி அழகாக இருக்கக்கூடிய யானையும் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். அவளோட பேர் வந்து அகிலா. எல்லாமே அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். அந்த கோவிலோட சிறப்பு எல்லாமே. அந்த ஈஸ்வரன் கோவிலும் ரொம்ப ரொம்ப பழமையான கோயில், ஆயிரம் வருஷம் கடந்த கோவில் தான். அந்த கோவிலோட சிறப்பெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, அதை மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆன் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான vlog வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.